Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இனிப்பு பொங்கல். இந்த பொங்கலுக்கு சுலபமாக குக்கரில் இதே மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்டியாக அல்வா மாதிரி இருக்கும். இது எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் ஒரு கப்பு பொங்கலுக்குள்ள பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். அதே போல் நம்ம வெல்லத்தை பொடிச்சு ரெண்டு கப்பு வரை எடுக்கலாம். ஒன்றரை கப்புலேருந்து ரெண்டு கப்பு வரை எடுக்கலாம். நான் ஒன்றரை கப்பு தான் எடுத்திருக்கேன். கால் கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு துருவன தேங்காய், ஏலக்காய், முந்திரி பருப்பு, நெய், ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு கப்பு நமக்கு மில் பால் வேணும். அந்த பாலும் ஊற்றி கலந்து தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். வறுத்து எடுத்துகிட்டு வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ ஒரு கப்பு அரிசியை நான் அதில் போடுவேன். இப்போ இது பாசிப்பருப்பு லைட்டாக லேசாக வாசனை வ வரும் வரைக்கும் வறுக்கணும். அப்படின்னா தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொங்கல். ரொம்பவும் வறுத்துடக்கூடாது, வேகாது. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துடணும். கழுவி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சிடலாம். அப்படின்னா நல்லா அழகாக மலர்ந்து வேகும் நல்லா. இப்போ குக்கரில் ஒரு கப்பு பால், மீதி நாலு கப்பு தண்ணி, அதாவது மொத்தம் அஞ்சு கப்பு வைக்கணும். அரிசிக்கு நாலு கப்பு, பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு, அப்படி அஞ்சு கப்பு தண்ணி, நாலு கப்பு தண்ணியும் ஒரு கப்பு பாலும் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து பொங்கி வரட்டு. பொங்கிய வெளியே வரல, வெளியே வந்துடும். இப்போ அடுப்பை குறைச்சிக்கிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுடலாம். நம்ம பொங்கல் எப்படி நம்ம பானையில் வைக்க போகிறோமோ அதே மாதிரி நீங்கள் பொங்குங்க. அந்த குக்கரில் பொங்க விட்டு அப்படியே வைங்க. பாருங்கள், இப்போ நம்ம அரிசியை போட்ட பிறகு நல்லா கலந்து விடணும். ஏன்னா அரிசி அடியில் போய் இருக்கும், பாசிப்பருப்பும் இதெல்லாம் அடியிலே போய் இருந்துக்கிடும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் கலந்து விட்டுருந்தீங்கன்னா உடனே நல்லா கொதிக்க ஆரம்பித்தோம். நல்லா கொதித்த பிறகு தான் நீங்கள் விடணும். கலந்து விடுவதை பாருங்கள், கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் வரும் உங்களுக்கு. இல்லை நம்ம அப்படியே போட்டுட்டு நம்ம ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருந்தோம்னா உடனே அடி பிடிக்கும். பாருங்கள், இப்போ மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதித்து வந்து மேலே வந்த உடனே நீங்கள் மூடியை போட்டு விசிலையும் போட்டு ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு விசில். ஒவ்வொருத்தருக்கும் குக்கர் சீக்கிரம் வேகும், சிலர்களுக்கு கொஞ்சம் பிந்தி வேகும். அதனால் உங்கள் குக்கர் எப்படி இருக்கோ அதை மாதிரி நீங்கள் விசில் போடுங்க. இப்போது நான் நாலு விசில் போட்டிருக்கேன், எனக்கு வெந்துடும். இப்போது ஒரு கடாயை அடுப்பில் வச்சு காஞ்சதும் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் காஞ்சதும் முந்திரி பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு உங்கள் விருப்பம் முந்திரி பருப்பு போட்டு நல்லா பொதிஞ்ச உடனே கொஞ்சமாக முந்திரி பழம், அதாவது கிரேப்ஸு போட்டு அதையும் நல்லா பொ உப்பி வந்த உடனே எடுத்துருங்க. எடுத்து அந்த நெய்யோடயே வச்சுருங்க. இப்போ கடாயில் அடுப்பில் வச்சு ஒரு ஒன்றரை கப்பு டு ரெண்டு கப்பு வரைக்கும் போடலாம். பாருங்க, கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதித்து வரட்டு. இந்த மண்டை வெல்லத்தில் கொஞ்சம் செய்து இருக்கும், தூசு மண் சின்ன சின்ன இலைகள் இருக்கும் பாருங்கள். இப்படி நல்லா கலந்துட்டு இதை வடிகட்டிடுங்க. வடிகட்டி தான் நம்ம சேர்க்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழுக்கு இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம அரிசி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா பூ போல் வந்திருக்கு. நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா மசிச்சு விட்டுருக்கணும் விடணும். பாருங்கள், அடி பிடிக்கல பாருங்கள். நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சோம்ல வெள்ளைப்பாகு, அதை விட்டுருங்க. நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா தண்ணி போல் வ வராது. இப்படி இது நான் இப்போ கீழே வச்சு தான் அடுப்பில் வைக்கல, கீழே வச்சு தான் கிண்டு. பாருங்கள், எல்லாமே விட்டுருங்க. நல்லா கிளறி விடுங்க. நான் ஒன்றரை கப்பு தான் போட்டிருக்கேன். இனிப்பு மீடியம் அளவில் இருக்கும். ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன், தேங்காய் கால் கப். நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி பருப்பு, அந்த நெய்யோடையே விட்டுருங்க. நமக்கு நெய் வேணும்னா நீங்கள் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். இனிமே நான் விடலை. தேங்காய் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, தேங்காயை வறுத்தும் போடலாம். இப்போ அடுப்பில் வச்சு நம்ம கைவிடாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம வெல்லம் நல்லா பாகு காய்ச்சி வச்சதுனால ரொம்ப நேரம் கிளறணும்னு தேவையில்லை. எல்லாம் அந்த வெல்லம் எல்லாம் கலந்து வந்த உடனே நம்ம இறக்கிடலாம். நம்ம ஏற்கனவே நல்லா மசிஞ்ச சாதம் தான் பாருங்கள். இப்போ நம்ம இதை இறக்கி எடுத்துடலாம் வேறு பாத்திரத்தில். சுவையான பொங்கல், இனிப்பு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அல்வா மாதிரி இருக்கும். இது ரொம்ப நேரம் இருந்தாலும் கெட்டியாகாமல் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ அல்வா மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy pongal.